வணக்கம். 2-3 நாளாக எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் கதை போட முடியல. இன்றைக்கி கூட கதை சொல்கிறப்ப குரல் கொஞ்சம் இதாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு கேளுங்க. வாங்க கதைக்குள்ளே போவோம். மனதினுள் பெய்யும் மாமழை, இது ஒரு காதல் கதை. சில்லென்ற காற்று அவிழ்ந்துவிட்ட சட்டை பட்டன்களை கடந்து என் நெஞ்சுக்குள் சிலுசிலுத்தது. ஒரு நிமிடம் கைகள் புல்லரிக்க வண்டியின் வேகத்தை நான் குறைக்காமல் சென்று கொண்டிருந்தேன். காதுக்குள் மாட்டியிருந்த இயர்போனில் மொத தபா பார்த்தேன் உன்னை, பேஜாராகி போய் நின்னேன் பெண்ணே பாடல் கேட்டுக்கொண்டிருந்தது. காற்றில் தலைமுடி இங்கும் அங்கும் அலைமோத, கைகளில் தூறல் தெறிக்க அண்ணாந்து வானத்தை பார்த்தால் நிலா காணவில்லை. இருள் கவ்வியிருந்தது. விண்மீன்கள் இன்று விடுமுறை எடுத்துக்கொண்டன போலும். அதற்குள் அடைமழை தொடங்கிவிட்டது. எனக்கு எங்கு ஒதுங்கோ என்று தெரியவில்லை. அருகில் ஒரு பஸ் ஸ்டாப் தெரிய அதனுள் வண்டியோடு உள்ளே சென்று நிறுத்தினேன். வண்டியில் இருந்து இறங்கும்போது எதிரே மின்னல் ஒளி பளிச்சிட தலையில் துப்பட்டாவை சுற்றி கொண்டு அழகே உருவான ஒருத்தி ஓடி வந்து கொண்டிருந்தாள். மீண்டும் ஒரு முறை மின்னல் வெட்ட 1000 வாட்ஸ் மின்னொளியில் மலர்ந்த வெள்ளை ரோஜா போல அவள் முகம் தெரிந்தது. ஒரு மலையில் நான் கண்ட மாணிக்கமா, என் மனதில் உந்தன் ஆதிக்கமா, இது ஒரு நாள் இரு நாள் நீடிக்குமா என்ற பாடல் காதில் ஒலித்து கொண்டிருந்தது. என் தலைமுடியை கோதிக்கொண்டே அவளை பார்த்தேன். அவளோ துப்பட்டாவை எடுத்து பிழிந்து உதற அதில் சில துளிகள் என் முகத்தில் தெரித்தன. நேரம் சென்றாலும் மழை விடுவதாக இல்லை. அப்பப்போது நானும் அவள் புறம் தெரியாதது போல் பார்த்தேன். அவள் ஒரு நொடி தீர்க்கமாக என்னை பார்த்தாள். என்ன மாதிரியான கண் அது! ஆஹா, வாளுக்கடியில் துள்ளும் மீன்களைப் போல கண்கள். பனிப்பாறையில் சிக்கிய கருப்பு வைரத்தைப் போல் அதனுள் கருவிழி இருந்தது. இவள் பெயர் கயல்விழியாக இருக்குமோ என்று நினைத்து கொண்டேன். அவளிடம் பெயரை கேட்டுவிடலாமா என்று மட்டும் 2 மணி நேரமாக யோசித்தேன். அப்போது பேச வாய் வந்தாலும் வெளியில் காற்று மட்டும்தான் வந்தது. சற்றென்று, ஹாய், என் மொபைல் ஆஃப் ஆயிடுச்சு, நேரம் வேற ஆகிட்டுருக்கு, அம்மா வீட்டில் பயந்துக்கிட்டு இருப்பாங்க, உங்கள் ஃபோனில் ஒரு கால் பண்ணட்டுமா ப்ளீஸ் என்றாள் அவள் புன்னகையுடன். ம் ம் இந்தாங்க என்று கொடுத்துவிட்டு ஃபோன் திரை வெளிச்சத்தில் காணாமல் போன நிலாவை இப்போது கண்டுபிடித்தேன். சார், உங்ககிட்ட ஒரு நிமிஷம் அம்மா பேசணுமா என்று ஃபோனை கொடுத்தாள். சரிங்க ஆண்டி, பயப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லி கட் செய்தேன். என்னங்க இப்போ தான் பார்த்தீங்க, அதுக்குள்ளே ஃப்ரெண்டுன்னு அம்மா கிட்ட சொல்லியிருக்கீங்க? சாரி, நான் அப்படி சொல்லியிருக்க கூடாதுல்ல, புது ஆள் பக்கத்தில் இருக்காருன்னு சொன்னால் இன்னும் பயப்படுவாங்க, அதான். சரி, நான் எதுவும் சொல்லலை, நீங்கள் எது சொன்னாலும் ஓகே தான். ஓஹோ, அப்போ நீங்கள் என்னோட எனிமியா என்று சொல்லி சிரித்தாள். என்ன சொல்வது என்றே தெரியாமல் முழித்தேன்.
உங்கள் பேர் என்ன? ஏன் தெரியாதா? என் பேர் மீனா. ஃபோன் பேசும்போதே சொன்னேனே. உங்கள் கண்ணை பார்க்கும்போதே நினச்சேன், கயல்விழி இல்லை மீனா அப்படி தான் இருக்கும்னு. அப்படியா என்று சிரித்தாள். ம் ம் அப்படிதான். எப்படி இங்கே வந்து மாட்டிக்கிட்டீங்க? ஐயோ, அதை ஏன் கேட்குறீங்க? என் ஃப்ரெண்டோட ரிசப்ஷனுக்கு வந்தேன். திரும்பி வீட்டுக்கு போகும்போது என் ஆக்டிவா ஆஃப் ஆகிடுச்சு. ஸ்டார்ட் ஆகவே இல்லை. தள்ளிய முடியாமல் அங்கேயே லாக் பண்ணிவிட்டு பஸ்ஸில் போயிடலாம்னு இங்கே வந்துட்டேன். ஒரு நல்ல வண்டியாக வாங்கக்கூடாதா மீனா? சற்றென்று அவள் முறைத்தாள். உங்கள் வண்டி தான் நல்லா இருக்கே, அப்புறம் எதுக்கு நீங்கள் எங்கே நிற்கிறீங்க என்றாள் மீனா. பயங்கர காற்றுல ஒரு மரக்கிளை என் மேலே விழ பார்த்துச்சு, ஜஸ்ட் மிஸ்ஸு என்றேன். அச்சிச்சோ என்று உச்சு கொட்டினாள். ரொம்ப நேரமாக நிற்கிறீங்களே மீனா, கொஞ்ச நேரம் உட்காருங்க. எப்படியும் விடிஞ்சாதான் பஸ் வரும்னு நினைக்கிறேன். நீங்களும் உட்காருங்க, கால் ரொம்ப வலிக்குது என்றாள் மீனா. அப்படியே அவள் காலை என் பைக் சீட்டில் வைத்து கொண்டாள். உங்கள் பேர் என்ன? நான் கேட்கவே இல்லையே என்று சிரித்தாள். நீங்களே கண்டுபிடிங்களே. நீயே சொல்லு ராசா, என்னால் யோசிக்கலாம் முடியாது. அதான் சொல்லிட்டீங்களே ராஜான்னு. உங்கள் வீட்டில் எப்படி கூப்பிடுவாங்க? மீனுக்குட்டினா? உங்களை வீட்டில் எப்படி கூப்பிடுவாங்க? ராசுக்குட்டினா? ராசா குட்டினா? ஏ ராசுக்குட்டி, ஓய் மீனுக்குட்டி, மீனுக்குட்டியே. ஏய், என் பேரை சொல்லி கூப்பிடுவியா? அடி வாங்க போகிறீங்க. ஓ, உங்கள் பாய் ஃப்ரெண்டு கூட்டிக்கிட்டு வந்து என்னை அடிக்க போகிறீங்களா? அதானே. எனக்கு பாய் ஃப்ரெண்ட் இருந்திருந்தா இந்நேரம் வந்து கூட்டிகிட்டு போயிருக்க மாட்டானா என்ன என்று சலித்து கொண்டாள். இவ்வளவு அழகாக இருக்கீங்க, ஆனால். போதும் போதும் என்றாள் மீனா. சரி, நான் எதுவும் சொல்லலை. விடிய விடிய ஏதேதோ பேசினோம். 2 அடி தள்ளி அமர்ந்திருந்த மீனா இப்போது அருகில் அமர்ந்திருந்தாள். என் மனதிலும். ஐ, பஸ் போக ஆரம்பிச்சிடுச்சு, நான் கிளம்ப வேண்டியதுதான் என்றாள் மீனா. விடிஞ்சதும் போகலாமே மீனா. ஏன் இப்போ போனால் பஸ்ஸு பின்னாடி போகுமா? இல்லை, போகும். என்ன ராசுக்குட்டி, எதுக்கு இழுக்கிற? இல்லை மீனுக்குட்டி, இன்னும் கொஞ்ச நேரம். ஆஹா, போதும்பா, மீனா சினுங்கினாள். சரி, உன் நம்பரை கொடுத்துட்டு போ. எதுக்கு ராசா? கொடு, அவ்வளோதான். அவ்வளவு சீக்கிரம் நம்பர் கொடுத்துருவேனா? அப்போ தரமாட்டீங்க. சரி சரி, உன்னை பார்த்தா பாவமாக இருக்கு ராசா, ஆனாலும் சும்மா தர முடியாதே. பஸ் ஒன்று ஸ்டாப்பிங் அருகே வந்தது. மீனா ஹேண்ட்பேக்கிலிருந்து சாக்லேட் ஒன்றை எடுத்து கொடுத்தாள். கூடவே ஒரு சாவி ஒன்றும் இருந்தது. மீனா சட்டென்று பஸ்ஸில் ஏறினாள். என்னோட ஆக்டிவாவை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் விட்டுடு ராசா. உன் அட்ரஸ் தெரியாதே. நீ எல்லாம். மீனா தன் தலையில் கை வைத்தாள். உன் ஃபோனில் என் அம்மா நம்பர் இருக்கு, பேசு என்று கத்தினாள். பஸ்ஸும் கிளம்பி விட்டது.
மலையில் தெளிந்த வானத்துடன் விழிந்த அழகிய காலை நேரம். காதில் உயிரே நீயும் நானும் பிரிந்தது புவியீர்ப்பு மையத்தில் தானோ, இரு துருவம் சேரும் அந்த ஓரிடம், அங்கேதான் நாம் சேர்ந்தோமா? இயர்ஃபோனில் ஒலித்து கொண்டிருக்க நான் ஆக்டிவாவை மகிழ்ச்சியாக தள்ளி கொண்டிருந்தேன். இனிமேல் நானும் நீயும் பிரிவதில்லை அன்பே.